3000 அச்சச்சோ ரக வீடியோக்கள் லீக். பாஜகவின் வெற்றிக்கு பக்காவாக ஆப்பு வச்ச கில்மா எம்பி. தென்னிந்தியாவில் பாஜகவுக்கு ஏதோ போனால் போகுதுன்னு செல்வாக்கு இருக்கும் ஒரே மாநிலம் கர்நாடகா தான். எப்படியும் அங்கே இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு அள்ளு அள்ளிவிடுவோம் என்று வட இந்திய மாநில பிரச்சாரங்களில் நம்பிக்கை கோட்டை கட்டி வந்தது அக்கட்சி. ஆனால் அதற்கு சமத்தியாக வேட்டு வைத்துள்ளார் மாஜி பிரதமர் தேவகவுடாவின் பேரன். கர்நாடகாவில் பாஜகவின் கூட்டணி கட்சியான மதசார்பற்ற ஜனதா தளத்தை சேர்ந்த எம்பிக்கு எதிராக எழுந்திருக்கும் பாலியல் புகார் கர்நாடக அரசியலில் பெரும் புயலை கிளப்பியிருக்கிறது. இந்த விவகாரம் பாஜக கூட்டணிக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கர்நாடகாவில் ஹாசன் மக்களவைத் தொகுதி எம்பியாக இருப்பவர் மதசார்பற்ற ஜனதா தளத்தை சேர்ந்த பிரஜ்வால் ரேவண்ணா. இவர் முன்னாள் பிரதமர் தேவகவுடாவின் பேரன் என்பதும் கர்நாடகாவின் முன்னாள் முதல்வர் ஹெச்.டி. குமாரசாமியின் சகோதரர் மகன் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஹாசன் தொகுதியின் சிட்டிங் எம்பியான பிரஜ்வல் ரேவண்ணா இந்த முறையும் அந்த தொகுதியில் பாஜக கூட்டணி வேட்பாளராக போட்டியிட்டார். இந்த தொகுதியில் ஏப்ரல் 26ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கு முந்தைய நாள் பிரஜ்வல் ரேவண்ணா தொடர்பான பாலியல் வீடியோக்கள் வெளியாகின. பிரஜ்வல் ரேவண்ணாவின் பாலியல் வக்கிரங்கள் என்ற பெயரில் 300 பாலியல் வீடியோக்கள் வாட்ஸ்அப் குழுக்களில் பகிரப்பட்டன. இந்த விவகாரத்தால் பாஜக ஜேடிஎஸ் கூட்டணியினர் பேரதிர்ச்சி அடைந்தனர். அடுத்த சில மணி நேரத்தில் பிரஜ்வால் ரேவண்ணா தொடர்புடைய 2800க்கும் மேற்பட்ட பாலியல் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் பரவின. தன் வீட்டில் வேலை செய்யும் பணிப்பெண், தனது கட்சியின் மகளிர் அணியைச் சேர்ந்த பெண்கள் என்று தொடங்கி அரசு பணியில் இருக்கும் பெண் அதிகாரிகள் வரை பாலியல் ரீதியாக பிரஜ்வல் ரேவண்ணா சீரழித்திருக்கிறார் என குற்றச்சாட்டுகள் எழுந்தன. அந்த பாலியல் காட்சிகளை அவரே வீடியோவும் எடுத்திருக்கிறார். 16 வயது சிறுமி முதல் 60 வயதுடைய பெண்கள் வரை பாலியல் அத்துமீறல்களில் பிரஜ்வல் ஈடுபட்டிருக்கிறார் என்பதை கர்நாடகம் முழுவதும் அதிர்ச்சியுடன் பார்க்கிறார்கள். பாலியல் வீடியோக்கள் வெளியானதைத் தொடர்ந்து அவர் தலைமறைவாகிவிட்டார். தற்போது அவர் ஜெர்மனியில் இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மாநில மகளிர் ஆணையத்தின் பரிந்துரையின் பேரில் இந்த விவகாரத்தை விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழு கர்நாடக மாநில அரசுக்கு அமைந்திருக்கிறது. மேலும் புகார்கள் அடிப்படையில் பிரஜ்வல் ரேவண்ணா மீது காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பிரஜ்வல் ரேவண்ணாவை கைது செய்யக்கோரி கர்நாடகம் முழுவதும் பெண்கள் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். தேவகவுடாவின் மகனும் பிரஜ்வலின் தந்தையுமான ரேவண்ணா முன்னாள் அமைச்சராவார். தற்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் இவர் மீதும் பாலியல் புகார் எழுந்திருக்கிறது. பிரஜ்வல் ரேவண்ணாவை போலவே அவரது தந்தையும் தன்னை கொடுமைப்படுத்தி பாலியல் வன்கொடுமை செய்தார் என்று அவரது வீட்டில் வேலை செய்த பணிப்பெண் ஒருவர் காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தந்தை மகன் இருவர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். கடந்த 2 மாத காலமாக இந்தியாவின் சந்து பொந்தெல்லாம் சுத்தி சுத்தி மூஞ்சி முகமெல்லாம் கருக பிரச்சாரம் செய்து வருகிறார் மோடி. ஆனால் ஆங்காங்கே அவரது கூட்டணி கட்சியினரை அவரது வெற்றிக்கு ஆப்பு வச்சிடுறாங்க. பாவம்.